குருத்து லெந்து குறையுதுன்னு சொன்னா நான் சாக போறேன்னு அது உணர்த்து. வெள்ளை ஈ வந்து இத மாதிரி மட்டை கருப்பாகிறது. தென்னை, சப்போட்டா, மா, சில காய்கறி பயிர்கள், அதுலதான் இந்த வெள்ளை ஈ அதிகமா வரும்.
மரவள்ளிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
மரவள்ளி கிழங்குக்கு இதுக்கு தொடர்பே கிடையாது. அதுல வந்து வாரது மீலி பக், இதுல வாரது ஒயிட் பிளை. பாருங்க மட்டையில இப்ப வைக்க பாருங்க.
ஆமாம், ஃபுல்லாக
ம் ம் இதெல்லாம் ஸ்கேல்ஸ்.
ஃபுல்லாக எல்லோ ஃபைட் ஆயிடுச்சு.
இந்த பாருங்க மஞ்சளா இருக்கு. குருத்துடைய லெந்து குறைஞ்சிருக்கா?
ஆ,
இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு தான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை. பத்து லிட்டர் டேங்குக்கு இருபது எம்எல் பிரீஸ், ஒரு இருபது எம்எல் அசிட்டம் பிரீடு இல்லாட்டு புரோபோனோபாஸ், ஒரு இருபது கிராம் சிஓசி, ஒரு முப்பது எம்எல் டெக் நியூட்ரி அல்லது டெக் சைம், ஏதாவது ஒரு நியூட்ரியன்ட் முப்பது எம்எல் டானிக், இத கலந்து இந்த மாதிரி வளர்ந்த கன்றுகளுக்கு மூணு கண்ணு நாலு கண்ணுக்கு மேல ஸ்ப்ரே பண்ணக்கூடாது.
ஒரு டேங்க்.
இத மினிமம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஸ்ப்ரே. நல்லா குளிப்பாட்டணும், குருத்திலிருந்து அடி வரை.